நமசிவாய. இன்று மாலை நான்கு மணிக்கு சூரணி துர்கா ஹோமம் இருக்கிறது. அதாவது ஹோமத்தோட லைவ் வந்து உங்களுக்கு இதே சேனல்ல வரும். உங்களுக்கு கண்டிப்பான முறையிலே பாருங்க. உங்களுக்கு வந்து அந்த குங்கும அர்ச்சனை எல்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும் துர்கைக்கு. அதை ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணிவிடாதீர்கள். வெள்ளிக்கிழமை வேற. சோ அப்ப இன்னொரு முக்கியமான விஷயம் இப்ப நீங்க பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னால நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இது வந்து ப்ராடக்ட் டூர் கிடையாது. உங்களுடைய லைஃப்ல வந்து முன்னேற்றம் தடைபட்டு கொண்டே இருக்கிறது. நான் ஏதோ ஒரு ரேஞ்சில் இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா ஏதோ ஒரு ரேஞ்சில் இருக்கோம். இப்போ இப்ப நாம உழைக்கும் அளவிற்கு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு விஷயம் வீட்டில் வைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த விஷயம் என்னன்னு பாக்குறதுக்கு முன்னால வந்து ஆரம்பத்துல இருந்து வந்துடலாம். முதல்ல எடுத்தோம்னா நம்ம வந்து விநாயகருடைய ஒரு விஷயமாக பார்க்கலாம். இந்த விநாயகர் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான விநாயகர். பாத்தீங்கன்னா இந்த இது மாதிரியான ஒரு ரேர் ப்ராடக்ட்ஸ், அதாவது மூலிகை ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் தான். அதுக்கு முன்னால வந்து ஃபர்ஸ்ட் விநாயகரோட ஆரம்பிக்கணும் அப்படின்றதுனால இந்த ஒரு விநாயகரை காட்டுறேன். அந்த விஷயம் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா அத்தி மரத்திலே செய்யப்பட்ட விநாயகர். அத்தி மரத்தில் செய்யப்பட்ட விநாயகர் வந்து அவ்வளவு எளிதாக கிடைப்பதில்லை. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நமக்கு எப்படி வந்து ஒரு எருக்கன் விநாயகர் அப்படிங்கிறது, வெள்ளெருக்கன் விநாயகர் எவ்வளவு ஒரு தடை ரீதியாக கிரகதோஷ ரீதியான ஒரு பிரச்சனைகள் எல்லாம் நீக்குமோ, இந்த அத்திமர விநாயகர்ங்கிறவர் வந்து வசீகர சக்தியை அதிகப்படுத்துபவர். இவரை வழிபட்டால் வசீகர சக்தி அதிகமாகும். அதாவது அந்த வசீகர சக்தி அப்படின்றதுல வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, நாம என்ன நினைக்கிறோமோ, நமக்கு வந்து பண வசீகரம் வேணும் அப்படின்னு நினைச்சா பண வசீகரம், முக வசீகரம் வேணும் நினைச்சா முக வசீகரம், அல்லது வந்து வேற ஏதாவது உங்களுக்கு வந்து ஓவரால் ஜன வசீகரம் வேண்டும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ஜன வசீகரம் அதையும் கொடுப்பவர் அப்படின்ற மாதிரியான இந்த விநாயகர் அத்திமரத்தில் செய்யப்பட்டிருக்கிறது. ரொம்ப ரேர் அப்படின்றதுனால ரொம்ப ரொம்ப குறைவாக வந்திருக்கிறது. பூஜா ப்ராடக்ட்ஸ் டாட் காம்ல தான் எல்லா விஷயமுமே. அதுக்கு அடுத்ததாக நீங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பக்கூடிய வாராகி தாய். வாராகி தாய் தான் பாக்குறீங்க. இப்போ வாராகி தாய் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி ஒரு அஷ்டபுஜங்களுடன் வந்து பாக்குறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான விஷயம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுடைய நெற்றியில் பாருங்களேன், உங்களுக்கு நெற்றியில் அந்த நிலவு இருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு ரொம்ப இந்த மாதிரியான ஒரு பிக்சர் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம் வீட்டில் வைத்தால். கருங்காலியில இருக்கு. அந்த கருங்காலியில இருக்கிறதுல இதுல உங்களுக்கு ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் சொல்ற பாருங்க. இதுல வந்து வாராய் தாயுடைய அந்த போருக்கு இருக்கிற அந்த இது இருக்கு இல்லையா, அந்த இது இருக்குமே உங்களுக்கு ரெண்டு, அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியலையே, சரி நீங்களே சொல்லிக்கங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சோ அந்த ரெண்டு பக்கம் இருக்கிறதுல வந்து அந்த ஒரு பக்கம் வந்து உடைந்து, அதாவது ஒட்டி வைத்து உடைத்திருக்கிறார்கள். அதை எப்படி அவ நேச்சுரலா அவளுக்கு இருக்குமோ, வாராகி தாய்க்கு இருக்குமோ, அந்த மாதிரியான கொம்பு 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 வந்து அந்த மாதிரியான ஒரு முறையாக வைத்திருக்கிறார்கள். சோ அப்ப இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா கருங்காலியில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கருங்காலியில் அமைக்கப்பட்டிருக்கிற வாராகியும் வந்து செவ்வாய் ரூபம் அப்படிங்கறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனா நம்ம கிட்ட ரெண்டே ரெண்டு எண்ணங்கள், மூன்று எண்ணங்கள் வந்தது. அது வந்து இரண்டு எண்ணங்கள் தான் தற்சமயம் இருக்கின்றன. இதெல்லாம் வந்து இது இந்த இரண்டு விஷயம் முதல்ல எடுத்தோம்னா தெய்வ காரியமாக ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக நினைச்சு இதை ஆரம்பிச்சாச்சு. மற்ற விஷயங்கள்லாம் உங்களுடைய இஷ்டம். இது வந்து ஒரு பரிகார விஷயங்கள்.
எந்தெந்த மாதிரியான ஒரு தேவை உங்களுக்கு இருக்கிறதோ அந்த மாதிரியான தேவைக்கு எப்படி வேணுமோ இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு முள்ளு முள்ளா இருக்கும், சின்னதா. இந்த முள்ளு முள்ளா இருக்கிறது பாத்தீங்கன்னா யானை நெருஞ்சி முள் அப்படின்னுவாங்க. இந்த யானை நெருஞ்சி முள் அப்படின்ற இந்த ஒரு ஹெர்ப் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு விஷயத்திற்கு, அதாவது ஒரு ஆணுடைய ஹெல்த் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருக்கட்டும், ஜென்ரல் ஹெல்த் அப்படின்னு எல்லா விதத்திலையுமே வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா ஒர்க் ஆகக்கூடிய ஒரு நெருஞ்சி முள் இது. இந்த நெருஞ்சி முள்னு நார்மல் நெருஞ்சி முள் இல்ல, யானை நெருஞ்சி முள்னு கேட்கணும். இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கையளவு எடுத்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சுவாமி மாடத்துல ஏதாவது ஒரு டப்பால போட்டு ஓப்பனா அப்படியே வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரியான ஒரு விஷயமாக வைக்கலாம். கேஷ் பாக்ஸ்ல வைக்கலாம். பணவரத்து அதிகரிப்பதற்காக அப்படின்னு கொஞ்சம் முழு முள்ளா இருக்கும் தொடர்றதுக்கு, பணவரத்து அதிகரிக்க அதி அதிகரிப்பதற்காக சுப விஷயங்கள், வீட்டுல ஏதாவது சுப விஷயங்கள் நடக்கல அப்படின்ற மாதிரி இருந்தா அந்த சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு எந்த விதமான சுப தடைகள் ஏதாவது இருக்கு, வீட்டுல வந்து நிம்மதியே இல்லைன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பான முறையில அதை வைக்கலாம். சிம்பிளா சொல்லிட்டேன், அவ்வளவுதான். சோ ஏன்னா என்னன்னா குரு கிரகத்துடைய பிரீதியாகும் இந்த ஒரு விஷயம். ஓகேவா? சோ அடுத்ததாக ஒரு விஷயம் முக்கியமாக பல நண்பர்கள் வந்து பல நாட்களாக கேட்டு வருவது, நம்மளுடைய அந்த தாந்திரிக கிளாஸ்ல எல்லாமே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஹோமம் பண்ணுவதற்கு இந்த ஒரு விஷயம் எட்டி மர சமித்து. எட்டி மர சமித்து வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த சமித்து வந்து கிடைப்பது ரொம்ப அரிதும் கூட. ஏன்னா இது வந்து இது மாதிரி அந்த அவ்வளவு அந்த அளவுக்கு வந்து எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏதோ ரூல்ஸ் எல்லாம் இருக்கு போல இருக்கு. சோ இந்த ஒரு சமித்தும் வந்திருக்கிறது ரொம்ப கம்மியா தான் வந்திருக்கு, ஒரு பத்தோ இருபதோ தான் வந்திருக்கு. இந்த பத்து இருபது வச்சுட்டு நம்ம வந்து பார்த்தோம்னா ஒன்னையே வந்து ரெண்டா எடுத்து நம்ம நெய்யில முக்கி ஹோமமோ அல்லது வந்து வீட்டில் வந்து அப்படியே ஒரு தூபம் மாதிரி காட்டுவதும் வந்து ரொம்ப அதிகப்படியான ஒரு பலனை தரக்கூடியதா இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு விஷயமா சொல்றேன். உங்களுக்கு வேற எங்க கிடைச்சாலும் நீங்க வந்து இந்த மாதிரியான எட்டி மர சமைத்து இப்ப நான் காமிச்ச மாதிரியான ஒரு யானை நெஞ்சு முள் எங்க வேணா வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் இதெல்லாம் எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்திற்கு உதவும் அப்படிங்கிறதுனால கேட்கிறேன். இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பல வருஷங்களுக்கு முன்னால் கொடுத்திருந்தோம். நடுவுல ஒரு சில காரணங்களுக்காக ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தோம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா பச்சை குன்றிமணி. பச்சை குன்றிமணி பற்றி சொல்லுங்க சொல்லுங்கன்னு ரொம்ப காலமா கேட்டுக்கொண்டிருந்தார்கள். பச்சை குன்றிமணியை பத்தி நான் சொல்லாததுக்கு காரணம் என்னன்னா, உங்களுக்கு வந்து லைவா இப்படி காட்டணும்ன்றதுனால, அதாவது வித் அதோடைய ஒரு கவரோட இருக்கணும். இது வந்து எந்த அளவுக்கு உண்மையானது. நிறைய பேருடைய பச்சை குன்றிமணி வந்து ஒர்க் பண்ணாததுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து நீங்க நல்லா தண்ணியில போட்டு கரைச்சிங்கன்னா கரைஞ்சு போயிடும். சோ அந்த மாதிரியான ஒரு விஷயமாக நார்மலாவே இதோடைய கலர் வந்து கொஞ்சம் போகும்னு வைங்க, பட் கலர் அடிச்சு விற்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாக நிறைய இருந்தது. எனக்கு வந்து ஒரு வெண்டார் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என் நடுவுல அந்த மாதிரியே எங்ககிட்டயே ஒரு தடவை ட்ரை பண்ணார். சோ அது மாதிரியான விஷயம் எல்லாம் இருந்ததுனால இந்த ஒரு விஷயம் வந்து அன்லெஸ் அண்ட் அன்டில் இது வந்து இந்த மாதிரியான டோட்டலா ஒரு கவரோட கிடைக்கலன்னா அதை வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக இப்பொழுது வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயமாக ஒரு இதெல்லாமே கொல்லிமலையில இருந்து வந்தது. இது வந்து நம்ம பூஜா ப்ராடக்ட்ஸ் டாட் காம்ல கிடைக்கும். ஆனா உங்களுக்கு இந்த மாதிரி கவரோட கிடைக்காது. ஏன்னா உங்களுக்கு கவரோட வேணும்னா இந்த ஒரு பீசஸ் மட்டுமே பாத்தீங்கன்னா eight thousand rupees to ten thousand rupees வரும். சோ அதனால சிங்கிள் சிங்கிள் பீசஸா தான் கொடுக்க முடியும். கவரோட இருக்கிறதை தான் கொடுக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வேண்டும் அல்லவா, அதற்காக தான். சோ இந்த கவரோட உங்களுக்கு வராது, அதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி தான் அந்த வாராய்க்கு நீங்க வந்து பார்த்துட்டு ரெண்டு கொம்புல ஒரு கொம்பு காணும், உடஞ்சு போச்சு, வரும்போது உடஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க சில பேர். சோ அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் எல்லாம் வேண்டாம் அப்படின்ற காரணத்தினால தான் அந்த வாராயுடைய அந்த கொம்பு பத்தியும் சொன்னேன். சோ இப்ப இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை பாத்தீங்கன்னா, இது பாருங்களேன், உங்களுக்கு இந்த ஃபோர்க்ல நம்ம மாடர்ன் அந்த சைனீஸ் எல்லாம் எடுத்து சாப்பிடுவோமே, அப்ப இப்ப நம்ம எல்லா இடத்துலயுமே சாப்பிடுறோம், எல்லாம் அந்த நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிடுறதுக்கு எல்லா வீட்லயுமே இப்போ இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்கு பாருங்க, ரொம்ப ஒரு ஆச்சரியமானது. இதை வந்து ஒரு கட் பண்ணி இந்த மாதிரியான ஒரு ஆர்ட்டாலாம் இதை பண்ணல. இது வந்து இதோடைய மரத்தையே நீங்க போய் தேடி பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். இந்த மரத்திற்கு பெயர் சித்தர்கள் சொன்ன மரம். இந்த இதெல்லாம் தான் இப்ப இனிமே பார்க்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா மூலிகை விஷயங்கள் தான் பார்க்க போகிறீர்கள். இதெல்லாமே உங்களுக்கு நீங்க எங்க கிடைத்தாலும் வாங்கிக் கொள்ளலாம். ஏன்னா இந்த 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 ஒரு விஷயம் நான் அடுத்து காட்ட போற ஒரு விஷயம் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை உடனடியாக அளிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து நான் என்னுடைய ஆரம்ப காலங்கள்ல இந்த மாதிரி ஃபீல்ட்ல வர்றதுக்கு ஆரம்ப காலம்னா ஒரு பிப்டீன் இயர்ஸ் பேக் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கிடைக்காதா, நம்ம வந்து எப்படி எப்ப கிடைக்கும் எப்படி கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான அதாவது ஒரிஜினலா இந்த விஷயம் கிடைக்கணும்னு அதற்காக வந்து நான் வந்து படாத பாடுபட்டிருக்கேன். அது வந்து சொல்லி மாளாது. அந்த மாதிரியான எப்படியெல்லாம் இதை கிடைப்பதற்கு என்னென்ன ஒரு முயற்சிகள் எல்லாம் செய்வோமோ அவ்வளவும் செஞ்சிருக்கோம். பேய் மிரட்டிம்பாங்க, பேய் மிரட்டி மூலிகை தான் இது. பேய் மிரட்டியோட மூலிகை அப்படின்னு நம்ம வந்து சொல்றது பாத்தீங்கன்னா இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரூட் கிடையாது. ரூட் மட்டும் தான் மூலிகைன்னு நினைத்துக் கொள்ள வேண்டாம். பிளான்ட் கூட மூலிகை, பிளான்ட் அப்படி ஓவராலாவே மூலிகை தான். அதனால சில பேர் வந்து மூலிகைனா அதை வேற வச்சுட்டு அந்த வேறு தான் மூலிகை வேறு தான் மூலிகை நினைச்சிட்டு இருக்காங்க. That is not true. So herb அப்படிங்கறது வந்து ஓவராலா இருக்கிறது ஹெர்ப் தான். அந்த ஹெர்ப்ல எந்தெந்த பகுதியை நம்ம யூஸ் பண்றோம், ஒரு சிலதை வந்து இலையா யூஸ் பண்ணா அது வந்து நம்ம வந்து அந்த ஒரு ஹெர்புக்கு ஒரு பவர் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு விஷயமாக. இப்ப பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு அரச மரம், அரச மரம்னு பார்த்தோம்னா அதுல எல்லா விஷயத்தையுமே பல்வேறு விதமாக பிரயோகப்படுத்தலாம்னு வச்சுக்கோங்களேன். சோ ஒரு இலையும் வந்து அதுல யூஸ் ஆகும் அந்த மாதிரி மூலிகை அப்படின்ற மாதிரி. இந்த பேய் மிரட்டின்னு பாத்தீங்கன்னா இதோடைய அதோடைய அந்த ட்ரீயோடைய ஒரு பிரான்ச்சஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம். இது வீட்டுல எதுக்கு இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த செய்வினை தோஷம், வீட்டுல ஏதாவது துஷ்டசக்தி இருந்துட்டே இருக்கு, யாராவது ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க எப்ப பார்த்தாலும் எங்க வீட்டுல ஏதாவது பண்ணிட்டே இருக்காங்க, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மாத்தி ஏதாவது பண்றாங்க, சொத்துக்காக பண்றாங்க, வேற பல்வேறு விஷயங்களுக்காக செய்கிறார்கள். அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே இதை வாங்கி அவர்களுடைய சுவாமி மாடத்தில் வைத்து ஒரு மஞ்சள் அந்த மாதிரியான ஒரு விஷயமாக மஞ்சள்ல வந்து சாதாரணமா கழுவி விட வேண்டியது. ஏன்னா நமக்கு வந்து பல்வேறு கை பல்வேறு கைப்பட்டு வருது இல்லையா, மஞ்சள்ல கழுவுறது பெட்டர். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்க வந்து கங்கை நீர், பன்னீர், மஞ்சள் இது மூன்றுமே சேர்த்து கழுவுவது ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலனை தரக்கூடியதா இருக்கும். சோ அந்த மாதிரியான ஒரு விஷயமாக செய்துவிட்டு சுவாமி மாடத்துல வச்சுட்டு தூபதீபம் காட்டி வழிபட்டு வந்தாலே போதுமானது. அந்த ரீதியான ஒரு சக்தி, அதாவது பேய் மிரட்டின்னு பேரு வந்து சித்தர்கள் வைத்த பேரே, இந்த மரத்துக்கே பேர் பேய் மிரட்டி, நம்ம வைக்கிற பேர் கிடையாது. பேய் மிரட்டினாலே பேயவே மிரண்டு ஓட வைக்குமா, அதற்காக தான் இதுக்கு பேய் மிரட்டி என்று பெயர். சோ அப்ப அந்த பேய் மிரட்டி அப்படின்ற மாதிரியான விஷயம் வீட்டில் இருக்கும்போது நமக்கு வந்து எந்த ஒரு துஷ்ட சக்திகள், யாருடைய ஒரு செய்வினை பாதிப்பு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பான முறையிலே வராது. இதுவரைக்கும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான். அடுத்ததாக தான் நீங்க வந்து பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு அடுத்ததும் ஒரு ரெண்டு ரொம்ப நல்ல விஷயங்கள் இருக்கின்றன, அதுவும் பாருங்க. இதுதான் நான் வந்து சொல்லியிருக்கிறது. நீங்க இப்ப தம்ப்நெயில்ல பாத்திருப்பீங்க. அதாவது பாத்தீங்கன்னா புலி நகம் மாதிரி இருக்கும் அதோடைய குச்சி. அதாவது இது வந்து எனக்கு பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. அதாவது இதை நான் முதலே பார்த்திருக்கேன், எனக்கு அதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு தோன்ற ஒரு விஷயத்த சொல்றேன். அதாவது சைனீஸ் மூவிஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு குச்சி மாதிரி வச்சுட்டு நடு நடுவில் குச்சி அப்படி இழுத்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒவ்வொரு இடத்துல அவங்க குத்தி குத்தி பழகுவாங்க. அது மாதிரி இருக்கிறது பாத்தீங்களா. அதாவது இது என்ன சொல்றாங்கன்னா, அந்த புலிநகம் மாதிரியும் இது ஒரு ஏ ஏற்றம் மாதிரி இருக்கும். அதாவது ஏறிக்கிட்டே போகும். அதனால நான் வந்து ராக்கெட் சங்குன்னு உங்களுக்கு முதல்ல சொல்லியிருக்கேன் உங்களுக்கு ஒரு விஷயத்தை பத்தி. அதாவது இருக்கிற இடத்த வந்து ராக்கெட் வேகத்துல ஒசத்துங்கிறதுனால அதெல்லாம் ராக்கெட் சங்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஆல்மோஸ்ட் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு வழக்கு மொழிங்கிறது ராக்கெட் சங்குன்னு ஆயிடுச்சு, நம்ம மட்டும் சொல்றது கிடையாது. சோ அது மாதிரி இதை பொறுத்த வரைக்கும் இந்த மரத்தின் பெயரே வந்து ஏறு சிங்கி தான். ஏறு சிங்கி, இறங்கு சிங்கி அப்படிம்பாங்க. இந்த இறங்கு சிங்கி வேற விஷயத்துக்கு யூஸ் பண்றது, அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாம், தெரிந்து கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. சோ இந்த ஏறு சிங்கிங்கிறது எல்லார் வீட்லயுமே வைக்கலாம். அதனால அந்த ஒரு விஷயத்தை மட்டும் காட்டுறேன். சோ இந்த ஏறு சிங்கிங்கிறது என்ன பண்ணும்னா, இன்ஸ்டன்டா வீட்டில் வந்து எந்த விதமான ஒரு தடைகள், முன்னேற்ற தடைகள், நாம வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய நிலைமையில இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக நினைத்துக் கொண்டிருந்தாலும் அந்த மாதிரி நிலையை ஏதாவது ஒரு ரீதியாக தடுக்கிறது, நம்மளுடைய ஜாதக ரீதியான ஏதாவது ஒரு விஷயத்தை தடுக்கிறதுனாலும் இந்த ஒரு விஷயத்தை வச்சு வழிபட்டு வரணும். இது சும்மா அப்படி வச்சா வச்ச உடனே அந்த இடம் வந்து ரொம்ப இதாயிடுமா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மாதிரிலாம் ஆகாது. இதை வந்து என்ன பண்ணணும்னா, இந்த ஏறு சிங்கிங்கிறது ரொம்ப ரொம்ப அந்த மாதிரியான ஒரு பவரை, அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி, அந்த வைப்ரேஷன்ஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடியது. அதை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா கரெக்டா இனிஷியேட் பண்ணணும், ஆக்டிவேட் பண்ணணும், சார்ஜ் பண்ணணும்னு. சார்ஜ் பண்றதுக்கு ஒண்ணும் இல்ல, இனிஷியேட் பண்ணணும். இனிஷியேட் பண்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, இதை வீட்டில் வைத்து நாம் கையில் வைத்துக் கொண்டு தினசரி இதுக்கு தூபதீபம் காட்டி வழிபடுவது அப்படின்ற மாதிரி சுவாமிக்கெல்லாம் பண்ற மாதிரி பண்ணிட்டு டெய்லி கையில வச்சுட்டு நம்மளோட டிசையர் என்னவோ, நம்ம எந்த நிலையை அடைய வேண்டும், நம்ம அல்டிமேட்டா ஒரு ஒரு எய்ம் வச்சிருப்பீங்களா உங்க லைஃப்ல. நம்ம எனக்கு வந்து ஒரு நூறு கோடி வேணும், எனக்கு வந்து ஒரு ஆயிரம் கோடி வேணும், எனக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி வேணும், எனக்கு ஒரு இருபது பிஎம்டபிள்யூ வேணும், ஒரு பத்து மெர்சிடிஸ் வேணும், இந்த மாதிரிலாம் இருக்கும்ல, ஒரு ஆயிரம் இது ஆயிரம் பவுன் நகை வேணும்னு அந்த மாதிரியான ஒரு விஷயமாக இதை வந்து நினைத்துக் கொண்டு என்ன ஒரு அல்டிமேட் எய்மோ பல்வேறு விஷயங்களை போட்டு இது பண்ணாம இதையே நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது. சோ அது மாதிரி இல்லாம இதை கையில் வைத்துக் கொண்டு அந்த மாதிரியான ஒரு விஷயமாக தினசரி ஒரு பிரார்த்தனை மாதிரியான ஒரு விஷயமா, நம்ம தெய்வத்தின பிரார்த்தனை செய்யற மாதிரியா தான் அதே மாதிரியான ஒரு விஷயம் தான். அது மாதிரி பயணி விட்டு வர்றது வந்து அதிகப்படியான பலன் கிடைக்கும். அன்பார்ச்சுனேட்லி இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிக மிக குறைந்த அளவில் தான் இருக்கிறது. உங்க நீங்க எல்லாம் அலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு fifteen twenty days or twenty five days allow பண்ற மாதிரியான ஒரு நபர்களாக இருந்தால் நம்ம வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காத பொருட்கள் எல்லாம் வந்து மிக மலிவான விலையில் உங்களுக்கு கொண்டு வந்து ஒரு மூலிகைகளை என்னால் கொடுக்க முடியும். ஆனா என்ன பண்றாங்கன்னா, ஆர்டர் போட்டுட்டு ரெண்டாவது நாள் கூப்பிடுறது, ஒரு வாட்ஸ்அப்ல கால் பண்றது, வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்றது, எஸ்எம்எஸ் பண்றது, அதுக்கப்புறம் வந்து போன் பண்ணி கேட்கறது, லேண்ட்லைன்ல கூப்பிடுறது, அதே மாதிரி வந்து இமெயில் பண்றது, இவ்வளவு விஷயங்களும் பண்றாங்க ஒரு வாரத்துக்குள்ள. அதுல வந்து நம்ம வந்து ஸ்பெசிபிக்கா நம்மளோட பூஜா ப்ராடக்ட்ஸ்ல கொடுத்திருக்கோம் ten to fifteen working days. Working டேஸ்னா வந்து அதை கூட வந்து தமிழ் லாங்குவேஜ்லயும் இருக்கு. வந்து உங்களுக்கு படிக்க தெரியாத நபர்கள் என்று சொன்னால் கூட ஒத்துக்கலாம். படிக்க தெரியாத எவ்வளவோ நபர்கள் வந்து அந்த மாதிரி கேட்காம பேசாம தான் இருக்காங்க. ஆனா அந்த மாதிரி தெரிஞ்சவங்க வந்து இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரியான விஷயமாக பண்ணி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து போன் பண்ணி நம்மளை டிஸ்டர்ப் பண்றது அப்படின்னு இந்த டிஸ்டர்பன்ஸ்ங்கிறது இவங்களுடைய தொடர்ந்து இவங்க போன் காலுக்கு ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லி கொண்டிருப்பதிலேயே நம்மளுடைய நாள் போய்விடுகிறது. இந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் நம்ம எதுக்கு சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு நான்கைந்து நபர்களோ ஒரு பத்து இருபது நபர்களோ செய்யக்கூடிய ஒரு தவறினால் என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஆயிரக்கணக்கான அன்பர்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ண வேண்டாம், பண்ண முடியாது, இனிமேல் இதை தாங்க முடியாதுங்கிற ஒரு நிலையை வந்து நெருக்கி கொண்டிருக்கிறார்கள். சோ அதனால வந்து வாட்ஸ்அப் சர்வீஸ், டெலிகிராம் சர்வீஸ் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ண போறோம். போன் சர்வீஸ் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ண போறோம். வெகு விரைவில் அதற்குண்டான ஒரு தகவலும் உங்களுக்கு வெளிவரும். அது வரைக்கும் இந்த ஒரு விஷயத்தை பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஐ கோகனட் அப்படிம்பாங்க. அதாவது ஒற்றை கண் தேங்காய். ஒற்றை கண் தேங்காய் உள்ள சிலதெல்லாம் தேங்காய் இருக்கும், உள்ள ஆடும், ஒரு சிலதெல்லாம் ஆடாது. நம்ம வந்து ரொம்ப ஆட்டுறோம் பேர் வழின்னு சொல்லிட்டு உள்ள இருக்கிறது வெளியில வந்து விழுந்துற போகுது. அதனால அந்த மாதிரி எதுவும் முயற்சி பண்ண வேண்டாம். இது வந்து என்னன்னா பணப்பெட்டியில் வைப்பது வந்து அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதுன்னு வச்சுக்கோங்க. இயற்கையான விஷயம். உங்களுக்கு வந்து அதிகமா ஒரு ஒரு பணவரவு அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக வரும். இதுல வந்து நிறைய விஷயம் சொல்லுவாங்க இல்ல, புலி நகம், அதே மாதிரி வந்து இந்த ஃபாக்ஸோட ஒரு நகம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் எல்லாம் வைக்கிறது. அந்த கஸ்தூரியே நம்ம அந்த மாதிரி தான் நம்ம பைரவருக்கு வைக்கிற கஸ்தூரி, புனுகு எல்லாமே உங்களுக்கு மிருகங்களுக்கு சார்ந்தது தானே. அது மாதிரி இது மிருகங்களை சார்ந்தது கிடையாது, இயற்கையை சார்ந்தது. அது மாதிரியான ஒரு ஒற்றைக்கண் தேங்காய் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக சொல்லுவாங்க. அந்த ஒற்றைக்கண் தேங்காய்னா நாம யூஸ் பண்ற மாதிரி பெரிய தேங்காயில ஒரே ஒரு கண் இருக்குன்னு அது கிடையாது. இது இது இந்த வடிவில் தான் வரும். இந்த மாதிரியான ஒரு முறை. இதுவும் வந்து ரொம்ப லிமிட்டடா தான் வந்திருக்கு. சோ இந்த மாதிரியான ஒரு விஷயமாக இது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிந்திருக்கும், அநேகமாக உங்க எல்லார் வீட்லயுமே இருக்கும்னு நினைக்கிறேன். Two thousand thirteen two thousand fourteen நினைக்கிறேன், வேந்தர் டிவியில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஒரு விஷயம் தாந்திரீக பயனுக்கு உட்படுத்தப்படக்கூடிய ஒன்று அப்படின்னு சொன்னது நான் தான். தமிழ்நாட்டுல தமிழ் கூறும் நல்லுலகுக்கு இந்த விஷயத்தை சொன்னது நான் தான். டூ தௌசண்ட் போர்டீனுக்கு முன்னால இந்த மாதிரி தாந்திரீக பயன்களுக்கு கருப்பு மஞ்சள் இருக்கிறது அப்படின்னு யாராவது கண்டுபிடிச்சு சொன்னீங்கன்னா அது ஒரு நான் சேலஞ்சாவே எடுத்துப்பேன். என்னால டைரக்டா எல்லா எல்லா நபர்களுக்கும் சேலஞ்ச் பண்ண முடியும். எந்த ஒரு கூகுள் ஏதாவது ஒரு இடத்துல டூ தௌசண்ட் போர்டீனுக்கு முன்னால கருப்பு மஞ்சள்னா என்ன, கருப்பு மஞ்சள் வந்து சித்த மருத்துவத்திற்கு தவிர வேற ஏதாவது ஒரு விஷயத்திற்கு பயன்படுமா அப்படின்ற மாதிரி தாந்திரிக பயன்களுக்கு இதோடைய வேற பெனிஃபிட்ஸ் என்ன, இதோடைய ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் சிக்னிபிகன்ஸ் என்ன, இதோட எலிமெண்டல் சிக்னிபிகன்ஸ் என்னன்னு யாராவது சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு வந்து அவர்கள் தாராளமாக வந்து சொல்லலாம். ஆனா என்னென்ன கதை அது முதல்ல வந்து இது வந்து வளர்றது வந்து பாத்தீங்கன்னா சண்டிகர் மாநிலங்களை வளர்கிறதா நாம வந்து வர தெரிவித்துக் கொடுத்திருந்தோம், நிறைய பேருக்கு கொடுத்து கொண்டிருந்தோம். முதல்ல நிறுத்திட்ட நடுவில். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கெல்லாம் விற்கிற மாதிரியான ஒரு விஷயமாக இதை செய்து விட்டார்கள். அந்த மாதிரியான ஒரு விஷயமாக செஞ்சோம்னா அதுக்கு வந்து மதிப்பு இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயமாக விட்டு விட்டுறோம். காரணம் என்னன்னா லோக்கல்ல விளையக்கூடிய மண்ணிற்கு உண்டான ஒரு சக்தி, அதுல இதுல வரக்கூடிய ஒரு சக்தியும் தாந்திரீக பூமியிலே விளைவிக்கக்கூடிய அந்த இடத்துலயே எல்லாருக்கும் வரக்கூடிய சக்தி. இதை பத்தி நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு. நீங்க அதை என்னோட வேந்தர் டிவி இன்டர்வியூ போய் பாத்தீங்கன்னாலே தெரியும். சோ அது மாதிரியான ஒரு விஷயமும் சரி, ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. சோ ரொம்ப காலம் கழிச்சு இந்த பெரிய பெரிய சைஸா வந்து அந்த பழைய வெண்டார் வந்து அவர் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக சொல்லி உங்களுக்கு நான் காம்ப்ளிமெண்டரியா அனுப்ப விடுமா அப்படின்னு கேட்டார். அதெல்லாம் வேண்டாம், நீங்க என்ன ஒரு விஷயமோ அதை சொல்லுங்க, நான் எடுத்துக்கிறேன். எனக்கு வாங்கினாலும் சரி வாங்க விட்டாலும் சரி, நான் வந்து நான் பல நபர்கள் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லா இடத்துலயும் வந்து பார்த்தோம்னா வந்து இருநூறு ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் விற்கிறாங்க. அதனால உங்ககிட்ட இருக்குமா, நீங்க நீங்க என்ன ரேட் சொன்னாலும் வாங்கிக்கிறோம்னு சொல்லக்கூடிய அன்பர்கள் அந்த பழைய காலத்துல இருந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறவங்க, அதை தொடர்ந்து அவங்களுக்கு அதோடைய பெனிஃபிட் என்ன, நாம கொடுத்தா அது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும்ன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். சோ அந்த மாதிரியான ஒரு முறையாக இந்த ஒரு விஷயம் வந்து கருப்பு மஞ்சளை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய கிழங்காக நிறைய கிழங்குகள் வைத்து கொண்டது. இது எல்லாத்துக்குமே எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்க்கணும்னு விரும்புறவங்க வந்து அந்த பூஜா ப்ராடக்ட்ல நீங்க போய் பார்த்துட்டு ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே பாப்பீங்க இல்லையா, அந்த ப்ராடக்ட்லயே எப்படி யூஸ் பண்ணணும்னு அந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அந்த டிஸ்கிரிப்ஷன்ல இன்னொரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்ல போய் பாத்தீங்கன்னா எந்தெந்த பொருட்களை எப்படி எப்படி உபயோகிக்கலாம் என்று நான் பல காலங்களுக்கு கொடுத்த முன்னால இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. முடிஞ்சா நான் புதுசா உங்களுக்கு எல்லாத்தையும் டைப் பண்ணி இன்னொரு தடவை நான் வந்து ரீபோஸ்ட் பண்றேன். அந்த மாதிரியான ஒரு விஷயமாவும் பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு நாலேஜாகவும் இருக்கும். இது வேற எங்கேயாவது உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்க தாராளமான முறையில வாங்கி உங்களுக்கு லைஃப்ல ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில உங்களுக்கு வந்து இதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு மூலிகைகள்லாம் உங்களுக்கு வந்து எதுவும் ஒரு பண செலவு இல்லாமல் கிடைத்தால் கூட உங்களுக்கு அதிகப்படியான யூசேஜ் கிடைக்கக்கூடியது. அதனால நீங்க அதை போய் படிச்சு தெரிந்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு காரணத்தினாலதான் இது ஒரு பதிவு. நம சிவாய.